ஹாய் ஹலோ வணக்கம் மகளே, இது Thirai nila Audio Novels வழங்கும் உறவாக நானே உயிராகினேனே நாவல். வாசிப்பதனால் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் 5. பல வண்ண மலர்கள் உயிருடன் நடமாடிக்கொண்டிருக்கும் பூஞ்சோலையைப் போல பலவிதமானவர்கள் மலர்ச்சியுடன் நடமாடிக்கொண்டிருக்கும் பொள்ளாச்சியின் நடுநாயகமாக அமைந்திருக்கும் அந்த அறிவியல் மற்றும் கலை கல்லூரியின் வளாகத்திற்குள் இருந்த அலுவலக அறையின் கண்ணாடி தடுப்பின் பின்புறமாக அமர்ந்திருந்த மித்ரனின் பார்வை கல்லூரியின் பிரதான நுழைவு வாயிலின் மீதே கடமையாக நிலைத்திருந்தது. சற்று முன்னதாகவே கல்லூரிக்கு வந்துவிடும் மித்ரன் அலுவலக அறையில் அமர்ந்து ஆத்மிகாவின் வரவிற்காக காத்திருப்பது என்பது அன்றாடம் நடைபெறும் இயல்பான செயல்தான் என்றாலும் அன்று ஆத்மிகா மிகவும் தாமதமாக கல்லூரிக்கு வருவதைப் போல் மித்ரனுக்கு தோன்ற உள்ளூர தோன்றிய ஏமாற்ற எரிச்சலுடன் அலுவலக அறையை விட்டு வெளியே வந்த மித்ரனின் பார்வையில் பிரதான நுழைவு வாயிலை ஒட்டினாற்போல் நின்றிருந்த சில மாணவர்களின் கூட்டம் தென்பட அதன் தலைவனைப் போல தெனாவெட்டாக நின்றிருந்தவனை கண்டவனின் மனதிற்குள் எச்சரிக்கை உணர்வு எழுந்தது. ஏனெனில் பொள்ளாச்சியிலேயே வசதி படைத்தவரின் ஒற்றை மகனான அந்த மாணவன் கல்லூரிக்கு வருவது என்பதே பொழுதுபோக்கிற்காக மட்டும்தான். அவன் கல்லூரிக்குள் நுழையும் ஒவ்வொரு மாணவியையும் பார்த்து மெல்லிய குரலில் கமெண்ட் அடிக்க அதனை கேட்ட நண்பர்கள் குலம் சத்தமிட்டு சிரித்தும் விசில் அடித்தும் அவனை உற்சாகப்படுத்தி கொண்டிருந்தது. தங்களை பற்றி தான் அவர்கள் கிண்டலாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிந்தும் அதனை கண்டிக்க முடியாதவர்களாக மாணவிகள் சங்கடத்துடன் தலை குனிந்து அவர்களை கண்டு கொள்ளாதவர்களாக கடந்து சென்று கொண்டிருந்தாலும் அவர்களது முகத்தில் தெரிந்த பாதுகாப்பற்ற பயம் மித்ரனின் கண்களில் பட அவனது கை முஷ்டி தானாக இறுகியது.
டே அலாட்டா இருங்கடா. ஆமாண்டா, மித்ரன் சார் வராருடா. டே இங்கிருந்து கிளம்புனாண்டா, வாங்க.
மித்ரனின் குணமறிந்த மாணவர்கள் பயத்துடன் அங்கிருந்து விலகி செல்ல துவங்க மாணவிகளின் மீதே தன் கவனத்தை பதித்திருந்தவன் நண்பர்களின் விலகலுக்கான காரணம் புரியாதவனாக திரும்ப அவன் காரணத்தை புரிந்து கொள்ளும் முன்பாக மித்ரனின் ஒரு கை அந்த மாணவனின் சட்டைக்காலரை பற்றி ஒரே தூக்காக தூக்கி காரிலிருந்து இறக்கி நிறுத்த மற்றொரு கை இடியாக அவனது கன்னத்தில் இறங்கியது.
ஏய் யாருது? சார் நீங்கள் எவ்வளவு தைரியம் இருந்தால் நீ என்ன?
அது நாள் வரையிலும் அத்தனை துணிச்சல் கொண்ட ஆண்மகனை அறிந்திராத அந்த மாணவன் உள்ளூர பயமும் அதை வெளிக்காட்ட முடியாத அசட்டு தைரியமுமாக நிமிர்ந்து நிற்க மித்ரனின் மற்றொரு அடி அவனது அடுத்த கன்னத்தில் பதிந்தது.
நீ என்ன பெரிய இவனாடா? அப்படியே பெரிய கொம்பனாக இருந்தாலும் எனக்கு பயம் இல்லை. இனிமேல் இப்படி காலேஜுக்குள்ளே நீ ரபடித்தனம் பண்ணுறதை பார்த்தேன் உன்னை தொலைச்சிடுவேன், தெரிஞ்சுக்க. ஒழுங்கு மரியாதையாக இரு.
இல்லாட்டா என்ன பண்ணுவ? எங்கள் அப்பா யாருன்னு தெரியுமில்ல, உன்னை அட்ரஸ் இல்லாமல் பண்ணிடுவார், தெரிஞ்சுக்க. அனைவரின் முன்பாக அடிபட்டு அவமானப்பட்டு விட்ட சோகத்துடன் அவன் மிரட்டலாக கூற அதனை கேட்ட மித்ரனின் பொறுமை எல்லை கடந்து விட்டது.
அது ஆத்மிகா கல்லூரி வரும் நேரம். அவளுடன் அவருடைய தந்தையான தன் மாமாவும் உடனிருப்பார். மென்மையானவளான ஆத்மிகா தன் முரட்டுத்தனத்தை கண்டால் பயந்து விடுவாள். தனக்கும் அவளுக்குமான இடைவெளி அதனால் அதிகமாகிவிடும் என்கிற எண்ணமெல்லாம் காற்றில் பறந்துவிட, தன்னை எதிர்த்து பேசிய அந்த மாணவனை மித்ரன் புரட்டி எடுத்து கொண்டிருக்கும் நேரத்தில் சரியாக கல்லூரிக்குள் வந்து நின்ற காரில் இருந்து இறங்கிய ஆத்மிகா மித்ரனின் ஆவேசம் கண்டு பயந்தவளாக மீண்டும் காரில் ஏறி அமர்ந்து தந்தையின் கரத்தினை ஆறுதலாக பற்றி கொள்ள, மகளது நடுங்கும் கரத்தினை இறுக்கமாக பற்றி அவளை லேசாக அணைத்து கொண்ட லிங்கேஸ்வரனின் முகத்தில் அதிருப்தி நிறைந்தது. சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்துவிட்ட மித்ரன் இளங்குருத்தாக முதியவரான தாத்தாவுடன் தன்னந்தனியாக இந்த உலகில் வாழ்ந்தாக வேண்டிய சூழலில் விதி அவனை நிறுத்தி இருக்க, வளர்ந்து படித்து ஒரு நிலைக்கு வந்துவிட்ட பிறகாவது மித்ரன் தன் முன்கோபத்தையும் முரட்டுத்தனத்தையும் சிறிதளவாவது குறைத்து கொள்ள வேண்டும் என்கிற ஆதங்கம் லிங்கேஸ்வரனின் மனதிற்குள் இருந்தது. அழகிலும் படிப்பிலும் பணத்திலும் மிக உயர்ந்த இடத்தில் மித்ரன் இருந்தாலும், உறவிலும் அவன் மிக நெருக்கமானவனாக இருந்தாலும், தன் மகளுக்கானவனாக தன் மைத்துனர் மகனான பிரதீப்பை லிங்கேஸ்வரன் தேர்ந்தெடுத்திருப்பதற்கு அந்த ஆதங்கம் ஒன்றே காரணமாகவும் இருந்தது. ரௌத்ரம் என்பது ஆண்மைக்கான இலக்கணமாக அழகாக இருந்தாலும் அந்த ரௌத்ரம் பூவான தன் மகளை புண்ணாக்கிவிடக் கூடுமோ என்கிற சந்தேகம் கொண்டிருந்த லிங்கேஸ்வரனுக்கு அன்று அந்த சந்தேகம் நியாயமானதுதான் என்கிற உறுதி தோன்றிவிட்டது.
இவனோட முரட்டுத்தனம் வர வர அளவில்லாமல் போய்கிட்டு இருக்கு. ரவுடி பையன் மாதிரி காலேஜ் வாசலில் நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான் பாரு.
லிங்கேஸ்வரன் கோபத்துடன் முணுமுணுக்க அவரது வார்த்தைகளை கேட்ட இளம்பிறையின் முகத்தில் வருத்தம் தோன்றியது. அப்படியெல்லாம் திட்டாதீங்க மாமா. மித்ரன் அண்ணா தேவையில்லாமல் யாரையும் அடிக்க மாட்டார். இந்த பையன் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பான் மாமா. இவன் கொஞ்சம் திமிரு பிடிச்சவன் தான்.
காலேஜுன்னு இருந்தால் பசங்க கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பானுங்க. இதையெல்லாம் கண்டு காணாமல் போயிடணும் இளம்பர. இந்த காலேஜில் இவன் ஒருத்தன் தான் வேலை பார்க்குறானா என்ன?
எல்லாரும் தப்பு பண்ணுறாங்கங்கிறக்காக நாமளும் தப்பு செய்கிறது சரியாகுமா மாமா? அண்ணன் மாதிரி ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறதால தான் எங்களை மாதிரி பொண்ணுங்க தைரியமாக படிக்க வர முடியுது மாமா.
சரி சரி, அண்ணனுக்காக ரொம்ப உருகிட்டு இருக்காமல் ஒழுக்கமாக போய் காலேஜில் படிக்கிற வழியை பாருங்கள். இளம்பர, ஆத்மிகா பயந்துக்கிட்டு இருக்கு, அதை கொஞ்சம் பத்திரமா கூட்டிகிட்டு போ.
சரிங்க மாமா.
ஆத்மிகண்ணு, நான் வேணும்னா கிளாஸ் ரூம் வரைக்கும் வந்து விட்டுட்டு போகட்டுமாடா?
ஆமாம் ஆமாம், உங்கள் மகன் இப்போ தான் எல்கேஜியில் சேரப்போகிறான். நீங்கள் அவ கூடவே கிளாஸ் ரூம் வரைக்கும் போய் அவளை விட்டுட்டு வாங்க. உங்களுக்கே இதெல்லாம் ஓவராக தெரியலையா மாமா? எல்கேஜியில் கூட இப்போல்லாம் பேரண்ட்ஸை கிளாஸ் ரூம் வரைக்கும் அலோவ் பண்ணுறதில்ல தெரியுமா? இது காலேஜ் மாமா.
நடுங்கிய மகளை பரிவுடன் பார்த்தபடியே கேட்க லிங்கேஸ்வரனிடம் கேலியாக கூறியபடியே காரை விட்டிறங்கிய இளம்பிறை ஆத்மிகாவின் கரம் பற்றி உரிமையுடன் இழுத்து கார் கதவை பிடிவாதமாக சாத்த வேறு வழியில்லாதவராக அரைமனதாக திரும்பி செல்ல தொடங்கினார் லிங்கேஸ்வரன். இப்போ என்ன நடந்துருச்சுன்னு நீ இப்படி பயந்து நடுக்கிக்கிட்டு இருக்க ஆத்மி? மித்ரன் அண்ணா ப்ரொஃபஸர், அவரோட ஸ்டூடெண்ட்டை அவர் கண்டிச்சுக்கிட்டு இருக்காரு. இதில் பயப்பட என்ன இருக்கு? இருந்தாலும் இப்படி காட்டு மிராண்டித்தனமாவா அடிக்கிறது? இவனுங்க கிட்டலாம் இப்படி தான் நடந்துக்கணும் ஆத்மிகா, இல்லைன்னா நமக்கு தான் கஷ்டம் வந்து சேரும். இல்லை இளம்பர, எனக்கு அந்த பையனை பார்த்தா பாவமாக இருக்குது. உலகம் தெரியாமல் இருக்கிறியே ஆத்மிகா, நாம் பாவப்படுறதுக்கு ஒரு தகுதி இருக்கணும், புரிஞ்சுதா? நீ அந்த பக்கமாக பார்க்காம பேசாமல் என் கூடவே வா. இளம்பிறை கண்டித்தபடியே ஆத்மிகாவின் கரம் பற்றி நடக்க தொடங்க தன்னையும் மீறிய பரிதாபத்துடன் ஆத்மிகாவின் பார்வை திரும்பி அந்த மாணவனின் மீது நிலைத்தது. சரியாக அந்த நேரத்தில் அத்தனை நேரமாக ஆத்மிகாவை கவனிக்காதிருந்து விட்ட மித்ரன் ஏதோ ஒரு உந்துதலில் திரும்பி பார்த்தவன் ஆத்மிகாவையும் அவளது பயந்த பார்வையையும் அந்த பார்வையில் தெரிந்த பரிதாப உணர்வையும் கண்டு உடனடியாக ஓங்கியிருந்த தன் கையை கீழே இறக்கியபடி மாணவனின் சட்டையை பிடித்திருந்த தன் மற்றொரு கரத்தினை விலக்கிக் கொள்ள தப்பினேன் பிழைத்தேன் என்று அங்கிருந்து ஓடி சென்று தன் காரில் ஏறி பறந்து விட்டான் அவன்.
ச்சே, இவ்வளோ கவனிக்காமல் இருந்துட்டனே.
தன்னை தானே உள்ளூர கடிந்து கொண்டவனாக ஒரு நொடி தயக்கத்துடன் நின்றுவிட்ட மித்ரன் மறுநொடியே ஒரு முடிவுக்கு வந்தவனாக இரண்டே எட்டில் இளம்பிறை மற்றும் ஆத்மிகாவின் முன்பாக சென்று நிற்க தன் பயம் மாறாத கண்களுடன் அவனை கேள்வியாக நிமிர்ந்து பார்த்தாள் ஆத்மிகா.
என்ன இளம்பர, எப்பவும் வரதை விட இன்னைக்கு காலேஜுக்கு கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கீங்க போல இருக்கு.
இளம்பிறையிடம் பேசிக்கொண்டிருந்தாலும் மித்ரனின் பார்வை ஆத்மிகாவின் முகத்தில் நிலைத்திருக்க தன் இயல்பான வெள்ளை சிரிப்புடன் மித்ரனை பார்த்தாள் இளம்பிறை. ஆமாண்ணா, நாங்கள் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கோம்.
அதுவும் நல்லதுக்கு தான் இளம்பர. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் வந்திருந்தீங்கன்னா அந்த ராஸ்கல் உங்களையும் கேலி பண்ணி கலாச்சிருப்பான்.
ஓ, அதுக்காகத்தான் அவனை அடிச்சிங்களாண்ணா? நான் சொல்லல ஆத்மிகா, அண்ணன் கோபப்பட்டார்னா அதில் ஏதாவது ஒரு நியாயம் இருக்கும்.
மற்ற பொண்ணுங்களை கேலி பண்ணுனாங்கிறதுனால அட்டியோடு போக விட்டுட்டேன். இதுவே உங்களை ஏதாவது சொல்லியிருந்தான்னா அவனை கொன்னே போட்டிருப்பேன் இளம்பர.
மித்ரன் கண்கள் வெறியுடன் பளபளக்க கூறியதை கேட்ட இளம்பிறை அவனது கோபத்தினை மாற்ற முயல்பவளாக கலகலத்து சிரித்தாள். <laughs> பாத்தியா ஆத்மிகா, என் அம்மா வச்ச கோழி குழம்பு அண்ணனை கொலப்பொழியில இருந்தே தப்பிக்க வச்சிருக்கு. பைரவி கிரேட் லேடி தான்.
இலா, தத்து பித்துன்னு உளராதடி. ஹேய், நான் உளரலப்பா. எங்கள் அம்மா கோழி குழம்பு வச்சு எனக்கு ஆசையாக ஊட்டி விட்டதால தானே நாம் இன்னைக்கு காலேஜ் வரைக்கும் லேட்டாக இருந்திருக்கு. நான் அதைத்தான் சொன்னேன். ஆத்மிகா சங்கடம் மாறாதவளாக இளம்பிறையின் கையில் மித்ரன் அறியாமல் லேசாக கிள்ளி அவளை அடக்க முயல அவளது முயற்சியை கண்டு கொண்டவனாக ஆத்மிகாவை பார்த்த மித்ரனின் முகத்தில் மென்மை படர்ந்தது.
நான் இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன் ஆத்மி. இன்ஃபேக்ட் காலையில் டிஃபன் கூட அங்கே தான் சாப்பிட்டேன்.
நான் உங்களை பார்க்கல சா மாமா.
நான் சா மாமா இல்லை ஆத்மி, வெறும் மாமா மட்டும்தான். காலேஜ்லேயும் சரி வீட்லேயும் சரி என்னை எப்போவும் அப்படியே கூப்பிடு.
ஆத்மிகா விடைபெற விரும்பியவளைப் போல தன் கை கடிகாரத்தினை ஒரு முறை பார்த்துவிட்டு மீண்டும் மித்ரனை பார்க்க குறிப்பறிந்தவனாக சின்ன சிரிப்புடன் விடைபெறுதலாக தலையசைத்துவிட்டு விலகி நின்றான் மித்ரன். சரிங்கண்ணா, நாங்கள் கிளாஸ்க்கு போகிறோம். இளம்பிறை கூறிக்கொண்டே நடக்கத் தொடங்க மித்ரனை திரும்பி பார்த்த ஆத்மிகாவின் விழிகளிலும் இளம்பிறையின் வார்த்தைகளே எதிரொலித்து கொண்டிருந்தது. மனதின் எண்ணங்களை மறைக்காமல் வெளிக்காட்டிய பளிங்கு கண்களை பார்த்தபடி மித்ரன் மயங்கியவனாக நின்றுவிட தன் நீண்ட பின்னல் அசைந்தாட ஓட்டமும் நடையுமாக விரைந்து செல்லத் தொடங்கிய ஆத்மிகாவை பார்த்து அவனது மனம் தனக்குள்ளாக ரசனையுடன் ராகமிடத் தொடங்கியது.
உன்னிடம் மயங்குகிறேன், உள்ளத்தால் நெருங்குகிறேன், எந்த உயிர் காதலியே, என்னிசை தேவதையே.
மித்ரன் மௌனமாக திரும்பி தனக்கான ஓய்வறையை நோக்கி நடக்கத் தொடங்கியவன் சற்று முன்பாக தன்னை அழைத்த ஆத்மிகாவின் குரல் காதுகளில் எதிரொலித்து மனமெங்கும் நிறைய அவனை வரவேற்பாக பார்த்து காலை வணக்கங்களை கூறிய சக பேராசிரியர்களின் வார்த்தைகள் எல்லாம் காதில் எட்டாதவனாக தன் இருக்கையில் சரிந்து கண்மூடிக்கொள்ள அவனது மனம் மீண்டும் ராகம் இசைக்கத் தொடங்கியது.
வஞ்சி உன் வார்த்தையெல்லாம் சங்கீதம், வண்ணவிழி பார்வையெல்லாம் தெய்வீகம், பூபாலம் கேட்கும் பொழுதுள்ள வரையில் இன்பங்கள் உருவாக காண்போம். குழலோசை குயிலோசை என்று மொழி பேசு அழகே நீ இன்று, உன்னிடம் மயங்குகிறேன், உள்ளத்தால் நெருங்குகிறேன், எந்த உயிர் காதலியே, என்னிசை தேவதையே.
சில நிமிடங்களுக்கு முன்பாக கொதிக்கும் எரிமலையாக கோபத்துடன் ஒருவனை தண்டித்து கொண்டிருந்தவன் இப்போது குளிர்ந்த நீரூற்றாக தனக்குள் கரைந்து கொண்டிருக்க அவனது மௌனத்தை பார்வை பரிமாற்றங்களால் பரிகசித்தபடி அங்கிருந்த மற்ற பேராசிரியர்கள் தத்தமது வேலைகளை பார்ப்பதற்காக விலகி சென்றுவிட தன்னை சூழ்ந்திருக்கும் தனிமையை கூட உணராதவனாக கண்மூடி அமர்ந்திருந்த மித்ரனின் மனமெங்கும் சுய பரிதாபமும் நிராசையும் படரத் தொடங்கியது.
அத்தியாயம்- 6. வழக்கத்திற்கு மாறாக அன்று காலை மிக விரைவாக குளித்து உடை மாற்றி வெளியில் கிளம்ப தயாராகி விட்டவராக உணவருந்த வந்து அமர்ந்த கணவனை வியப்புடன் பார்த்தாலும் தானாக எதையும் கேட்டு தெரிந்து கொள்ளும் ஆர்வமற்றவளாக கணவருக்காக உணவினை பரிமாறத் தொடங்கினாள் பைரவி.
சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு பேங்க்குக்கு போகணும் பைரவி.
மனைவி கேளாவிட்டாலும் தானாக காரணத்தை கூறியபடி உணவருந்த தொடங்கிய கணவரின் மீது பைரவியின் பார்வை கேள்வியாக நிலைத்தது.
எதுக்கு?
பைரவியிடமிருந்து நக்கலும் அழுத்தமுமாக கேள்வி வெளிப்பட இப்போது ஜெயராமனின் பார்வை மனைவியின் மீது கேள்வியாக நிலைத்தது.
என்ன பைரவி இப்படி கேட்குற? சாயா கொண்டு வந்து கொடுத்த பணத்தை பேங்க்கில் போட வேண்டாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
என்னது? அந்த பணத்தை சாயா பிரதீப்புக்காக கொண்டு வந்து கொடுத்தது பைரவி, அதை அவனோட அக்கௌண்ட்டில் போட வேண்டாமா?
அதான் வேண்டான்னு சொல்கிறனே, உங்களுக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா?
அதுக்குள்ள பைரவி, பிரதீப்.
எங்க பாருங்க, சும்மா இப்படி கத்தி பேசி என் எரிச்சலை கலப்பாம அமைதியாக இருங்க, தெரியுதா? பைரவியின் எரிச்சலை தொடர்ந்து ஜெயராமன் அமைதியாகிவிட பைரவியின் பார்வை சர்வ ஜாக்கிரதையாக வாசல் புறமாக அமர்ந்திருந்த மாமியார் பாலாமணியை பார்த்து மீண்டது.
இங்கே பாருங்க, நான் இந்த பணத்தை பற்றி அப்போவே பிரதீப் கிட்ட பேசிட்டேன். அவனுக்கு இப்போதைக்கு இந்த பணம் தேவையில்லையாம். அப்புறம் எதுக்காக சாயா கிட்ட பணம் கேட்டானா? அவன் பொழைக்க தெரிஞ்சவன், இருக்கப்பட்ட அவங்க அத்தைக்கிட்ட கேட்டு வாங்குறான். இதில் என்ன தப்பு இருக்குது?
நீங்கள் வளர்த்த ஆளாக்கி கல்யாணம் பண்ணி வைக்காமல் உங்கள் தங்கச்சி என்ன வானத்துல இருந்தா வந்து குதிச்சா? அன்னைக்கு நீங்கள் செஞ்சதை இப்போ உங்கள் தங்கச்சி திருப்பி செய்யறா.
ஆனாலும் இப்படி பொய் சொல்கிறது.
ஆமாம், நீங்கள் பொய் சொல்லாத ஹரிச்சந்திரனோட வாரிசாக்கும். என் வாயை கிண்டி வாங்கி கட்டிக்காமல் பேசாமல் சாப்பிட்டுட்டு ஆக வேண்டிய உருப்படியான வேலை ஏதாச்சும் இருந்தால் போய் பாருங்க.
கிழக்க தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்ச ஆள் அனுப்பியிருக்கிறேன். அவன் வேலையை ஒழுங்காக பார்க்குறானான்னு பார்த்துட்டு வந்துடுங்க. ஆ சரி. அப்புறம் தெக்க தோட்டத்தில் மிளகா செடிக்கெல்லாம் உரம் வைக்கணும். வேலைக்கார பயலுகிட்ட சொன்னால் பாதி உரத்தை கடத்திட்டு போயிடுவானுங்க. அதனால் நீங்களே அந்த வேலையையும் பாருங்கள். ஆ சரி சரி. அப்படியே நாளைக்கு நெல் வயலுக்கு களை எடுக்க ஆள் வேணும்னு சொல்லி வைங்க. இப்போ சொல்லி வச்சா தான் நாளைக்கே வேலைக்கே ஆள் வருவாங்க. சொல்லிடுறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கேட்டுட்டு போங்க. உங்கள் அம்மா கேட்டாங்கன்னா பணத்தை பேங்கில் போட்டாச்சுன்னு சொல்லிடுங்க, சரியா? நீங்கள் பாட்டுக்கு உளறி கொட்டிடாதீங்க.
அதெல்லாம் சரி பைரவி, இந்த பணத்தை பேங்க்கில் போடாமல் வீட்டில் வச்சு என்ன பண்ண போகிற? பேசாமல் பிரதீப்புக்கு இப்போ அது தேவையில்லைன்னா சாயாக்கிட்டேயே திருப்பி கொடுத்துடலாம் இல்லை?
தன் சொல்லுக்கு மனைவியிடம் மரியாதை இருக்காது என்கிற போதிலும் மனம் கேளாதவராக கூறிய ஜெயராமனை முறைத்து பார்த்தாள் பைரவி.
உங்ககிட்ட இப்போ யாராவது ஐடியா கேட்டாங்களா? பேசாமல் நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, அது போதும். இந்த பணத்தை உங்கள் தங்கச்சிக்கிட்ட திருப்பி கொடுத்துட்டா இந்த உரத்துக்கு காசு, அப்புறம் வேலையாளுகளுக்கு கூலி, இதெல்லாம் யார் கொடுக்கறது? உங்களுக்கு தான் சம்பாதிக்க சாமர்த்தியம் போதில்ல. ஏதோ இப்படி ஏதாவது ஒரு வழியில் காசு வந்தால் தான் உண்டு. எனக்கு சாமர்த்தியம் இல்லை தான், ஆனால் என் உழைப்பில் நான் படிக்க வச்ச ஓ மகன் தன்னோட சம்பாத்தியத்தை கொஞ்சத்தையாவது கொண்டு வந்து கொடுத்து உதவுனா என் தங்கச்சிக்கிட்ட இப்படி பொய் சொல்லி பணம் பறிக்க வேண்டிய தேவையே இல்லையே.
தன் மனதிற்குள் தோன்றிய கேள்விகளை வெளிப்படையாக மனைவியிடம் கேட்க தைரியமற்றவராக எழுந்து ஜெயராமன் வெளியே சென்றுவிட பைரவியின் உள்ளம் அன்று காலை மகனிடம் தொலைபேசியில் பேசிய வார்த்தைகளை மீண்டும் சிந்தனையுடன் ஆசைப்படத் தொடங்கியது. அன்று காலை சாயாதேவியுடன் பாலாமணி சென்றுவிட பணம் கைக்கு கிடைத்துவிட்ட விஷயத்தை மகனிடம் உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்கிற ஆவலுடன் பிரதீப்பை தொலைபேசியில் அழைத்தவளின் அழைப்பினை மகன் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்ட ஏமாற்றத்துடன் அமர்ந்துவிட அன்னையை ஒரு சில நிமிடங்களில் பிரதீப்பின் தொலைபேசி தானாக அழைத்தது.
டே பிரதீப்பு, நான் அப்போவே உனக்கு ஃபோன் பண்ணினேன்டா. நான் ஆஃபீஸ் கிளம்புற அவசரத்தில் கவனிக்கலாமா? சரிடா விடு. நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா, உன் அத்தகாரி நீ வண்டி வாங்க காசு கேட்டேன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டு போனான். அதை சொல்லத்தான் ஃபோன் பண்ணியிருந்தேன். உன் பழைய வண்டியே நல்லா தானடா இருந்துச்சு, இப்போது புது வண்டிக்கு என்ன அவசரம் வந்துச்சு? ஒரு அவசரமும் இல்லைம்மா. சொல்லப்போனால் எனக்கு இப்போதைக்கு எந்த வண்டியுமே தேவையில்லை.
என்னது? அப்புறம் ஆஃபீஸ்க்கு நீ எப்படி போகிற பிரதீப்பு?
என் ஃப்ரெண்டோட காரில் ஜாலியாக ஆஃபீஸ் போய்கிட்டு இருக்கேம்மா. என் ஃப்ரெண்ட் ராகுல் பெரிய பணக்கார வீட்டு பையன்மா. இப்போ அவன் கூட தான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டுருக்கேன். அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு எனக்கு வண்டியே தேவையில்லைம்மா. எப்படியோ கண்ணு, நல்லபடியாக இப்படி நாலு பெரிய வீட்டு பையனுங்களோட சேர்ந்து நீயும் முன்னேற வழியை பாருப்பா. நான் உன்னைத்தான் மலை போல் நம்பி இருக்கிறேன். கவலையே படாதீங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் இளம்பரையை நல்லா பார்த்துக்கோங்க, அது போதும். சரி கண்ணு, அப்போது இந்த பணம் உனக்கு தேவையில்லையில? ஏன் கேட்குறேன்னா, இளம்பரை காலேஜில் ஏதோ டூர் கூட்டிகிட்டு போகிறாங்களாம். அதான் கண்ணு, நீ இருக்கிற பெங்களூருக்கு பக்கத்தில் மைசூர் இருக்குதுல்ல, அந்த ஊருக்கு தான் போகிறாங்களாம். என்னம்மா மைசூருக்கா? ஆமாம்ப்பா, அப்படியே போகிற வழியில் ஏதோ இன்னும் ரெண்டு ஊருக்கு போயிட்டு வருவாங்க போல். டைம் இருந்தால் பெங்களூருக்கும் போவோம்னு இளம்பரை சொல்லுச்சு. இந்த பணம் இருந்துச்சுன்னா அது போகிறதுக்கு கொடுத்துர்லான்னு பார்க்குறேன்.
ம், கண்டிப்பாக கொடுங்கம்மா. இளம்பர மைசூர் வரும்போது நானும் போய் அவளை பார்த்துக்கிறேன்.
சரிப்பா. மா. மறுமுனையில் தன்னை அழைத்த மகனின் தயக்கமான அழைப்பு கேட்ட பைரவியின் முகத்தில் சிந்தனை படர அவளது புருவங்கள் கேள்வியாக சுளித்தது. என்னப்பா பிரதீப்பு, ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் இல்லைம்மா. நான் எதிர்பார்க்கறது எல்லாமே நல்லபடியாக நடந்தால் நம்ம கஷ்டம் எல்லாம் காணாமல் போயிடுமா. உங்கள் கனவெல்லாம் நனவாயிடும்.
பிரதீப்பு, என்னையா சொல்லுற? எனக்கு ஒன்றும் புரியலையே கண்ணு.
இப்போதைக்கு புரியாதம்மா. வரும்போது இளம்பரைக்கு நல்ல ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி கொடுத்து விடுங்கம்மா.
சரிப்பா. மறுமுனையில் பிரதீப்பின் தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட மகனது பூடகமான வார்த்தைகளுக்கான பொருள் பைரவியின் புத்திசாலி மனதிற்கு பாதி புரிந்தும் மீதி புரியாமலும் அவளை குழம்பச் செய்ய, அனைத்தையும் தன் அருமை மகன் பார்த்து கொள்வான் என்கிற நம்பிக்கையுடன் மற்ற வேலைகளில் கவனத்தை செலுத்த தொடங்கினாள் பைரவி. உண்மைதான் சொல்கிறேன் இளம்பர? ஆத்மிகா நம்ப முடியாதவளாக மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்க மகிழ்வுடன் அவளது கைகளை பற்றி கொண்டு ஆனந்த கூத்தாடத் தொடங்கினாள் இளம்பிறை. பிராமிஸ் ஆத்மிகா, அம்மா என்னையும் டூர் ஜாயின் பண்ணிக்க சொல்லிட்டாங்க.
ஆச்சரியமாக இருக்குதே இளா.
எனக்கும் ஆச்சரியமாக தான் இருக்குது ஆத்மி. ஆனால் அம்மா உறுதியாக பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. நாளைக்கு காலேஜ் போகும்போது டூருக்கு கட்ட வேண்டிய பணத்தை வாங்கிக்க சொல்லிட்டாங்க. ஆனந்தமாக கூறிக்கொண்டிருந்த இளம்பிறை ஏதோ உரைத்தவளாக தன் பேச்சினை நிறுத்தி கொள்ள அவளது திடீர் அமைதிக்கான காரணம் புரியாதவளாக இளம்பிறையை பார்த்தாள் ஆத்மிகா.
என்ன ஆச்சுலா இப்படி திடீர்னு சைலண்ட் ஆகிட்ட?
ஆத்மி, நீயும் என் கூட டூர் வரலாம்ல? உன் கூடவே எப்பவும் இருந்துட்டு இப்போ நீ இல்லாமல் தனியாக டூர் போகிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்கு ஆத்மி.
அப்பா அம்மா விட மாட்டாங்க இலா. அவங்க என்னை பிரிஞ்சு இருந்ததே இல்லைல்ல, அதனால்.
அப்படி பார்த்தா நானும் தான் உன்னை பிரிஞ்சதே இல்லை. ஹே ப்ளீஸ்ப்பா, அத்தைக்கிட்டேயும் மாமாக்கிட்டேயும் நான் பர்மிஷன் கேட்குறேன் ஆத்மி.
இல்லை வேண்டாம் இலா.
ம், நான் கேட்க தான் போகிறேன் ஆத்மி. காலேஜ் டூர் ரொம்ப ஜாலியாக இருக்கும்பா. அண்ணன் கூட மைசூரில் என்ன பார்க்குறதுக்கு வரேன்னு சொல்லியிருக்கான். உண்மையாவா இளம்புறேன்? அத்தான் மைசூர் வரேன்னு சொல்லியிருக்காங்களா? ஆத்மிகாவின் கண்களில் மின்னிய காதலை கண்ட இளம்பிறைக்கு இந்த காதலை அடைய தன் அண்ணன் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றினாலும் ஏனோ உள்ளூர அவளுக்கு ஆத்மிகாவின் மீது இரக்கம் தோன்றியது. ஆனால் அனைவரும் நம்பியதைப் போல தன்னலமில்லாத ஆத்மிகாவின் காதல் பிரதீப்பை நல்லபடியாக வாழ வைத்துவிடும் என்ற இளம்பிறையும் நம்பிய காரணத்தினால் அவள் தன் மனக்குறையை தனக்குள்ளாகவே மறைத்து கொள்வாள்.
ஆமாம் ஆத்மி, அண்ணன் அப்படி தான் சொல்லியிருக்கு. ஆனால் நான் உன்னை அதுக்காக என் கூட வர சொல்லல ஆத்மி. நீ வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறேன். அவரை பார்த்து எத்தனை மாதம் ஆயிடுச்சு? ஆத்மிகாவின் மனதிற்குள் பிரதீப்பின் உருவம் தோன்றி நிறைந்து நின்றது. உங்களுக்கு என்னை பார்க்கணுங்கிற ஆசையே தோணலையா அத்தான்?
ஆத்மிகாவின் உள்ளம் ஏக்கத்துடன் தனக்குள் கேட்டுக்கொள்ள, தொலைபேசி உரையாடலின் போது கூட ஏதோ அவசரம் கொண்டவனாக அவசர அவசரமாக அவளுடன் பேசி முடித்துவிடும் பிரதீப்பின் இயல்பை எண்ணிய ஏமாற்றத்துடன் தன் கேள்விக்கான விடை அறியாதவளாக தவித்து நின்றாள் ஆத்மிகா.
இளம்பர சொல்கிற மாதிரி அம்மா அப்பா என்னையும் டூருக்கு அனுப்பி வச்சாங்கன்னா நானும் என் அத்தானை பார்க்கலாம். யாரும் இல்லாத தனிமையில் நானும் அவரும் சில நொடியையாவது கழிக்கலாம். அத்தா நிச்சயமாக என்னை பார்த்தா சந்தோஷப்படுவார். இங்கே எல்லாரும் முன்னாலேயும் என்கிட்ட பேசுகிறதுக்கு ரொம்ப கூச்சப்படுறாரோ என்னவோ. ஆனால் மைசூரில் நானும் அவரும் மட்டும்தான் மனம் விட்டு பேசலாம். ஒருவரோட அன்பை இன்னொருவர் நல்லா புரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இது ஒரு நல்ல சான்ஸ் தான். ஆனால் அப்பா பர்மிஷன் கொடுப்பாங்களா?
அவர் பர்மிஷன் கொடுத்தா கூட இந்த பாட்டி ஊடால பூந்து அதை கெடுக்காமல் இருக்கணுமே. கேட்டு பார்க்கலாம். எனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் பர்மிஷன் கிடைக்கும். பர்மிஷன் கிடைச்சா நான் என் அத்தானை பார்க்க போகலாம்.
ஆத்மிகாவின் மனம் ஒரு நொடிக்குள் தனக்குள் ஆயிரமாவது திட்டங்களை வகுத்து கொண்டிருக்க, இப்போது அவள் கெஞ்சுதலாக இளம்பிறையின் கரங்களை பற்றி கொண்டாள்.
அப்பா அம்மா கிட்ட நீ பர்மிஷன் கேளு இளம்பிறை, எனக்கும் டூர் வர ஆசையாக இருக்குது. நீ டூர் வரத்தான் உண்மையாகவே ஆசைப்படுறியா ஆத்மிகா? என் அண்ணனை பார்க்கத்தானே வர துடிக்கிற? இளம்பிறை தன் ஆருயிர் தோழியை புரிந்து கொண்டவளாக அவளை சிரிப்புடன் பார்த்து ஆமோதிப்பாக தலையசைத்தாள். மகிழ்வுடன் அவளை கட்டி அணைத்து கொண்டாள் ஆத்மிகா. அன்று முழுவதும் இளம்பிறை தன் தொண்டை வறண்டு போகும் அளவிற்கு அனைவரிடத்திலும் கெஞ்சி பார்த்தும் கூட சாயாதேவியும் லிங்கேஸ்வரனும் தங்களது ஆருயிர் மகளை சுற்றுலா செல்வதற்கு அனுமதிக்கவே இல்லை. இறுதியாக மனம் தாழாதவளாக ஆத்மிகாவே வாய் திறந்து தன் விருப்பத்தை கூறியும் கூட இருவரும் அனுமதி கொடுக்க மறுத்துவிட, வேறு வழியின்றி தானும் சுற்றுலா செல்ல மறுத்த மகளை கட்டாயப்படுத்தி சுற்றுலாவிற்கு செல்ல வைத்து விட்டாள் பைரவி. மகன் மறைமுகமாக அறிவுறுத்திய பிறகும் இளம்பிறையை அங்கு அனுப்பாமல் இருப்பதற்கு பைரவியின் மனம் ஒப்புக்கொள்ளாத காரணத்தினால் பிரதீப் அவளை பார்க்க வேண்டும் என்று வர சொன்னதாக கூறி கதை புனைந்து மகளை டூருக்கு அனுப்பி வைத்த பிறகுதான் பைரவியின் உள்ளம் சமாதானம் அடைந்தது.
எப்போதுமே ஆத்மிகாவுடனேயே இணை பிரியாமல் இருந்தே பழக்கப்பட்டுவிட்ட இளம்பிறைக்கு அந்த சுற்றுலா என்பது அவளை பொறுத்தவரையில் பிடிக்காத ஒன்றாகவே இருந்தது. கண்டிப்பும் துணிவும் கொண்டவன் என்பதினாலும் மற்ற மாநிலங்களுக்கு சென்று பழகியவன் என்பதினாலும் பன்மொழி கற்றவன் என்பதினாலும் பல முறை மறுத்து கூறியும் கூட கல்லூரி நிர்வாகம் அந்த சுற்றுலாவிற்கு பொறுப்பாளராக மித்ரனை நியமித்திருக்க வேண்டா வெறுப்பாக சுற்றுலா சென்றிருந்த மித்ரன் இளம்பிறைக்கான துணையாகவும் மாறிப்போனான். மைசூரின் ஒதுக்குப்புறமாக இருந்த ஆடம்பர கெஸ்ட் ஹவுஸ்களில் ஒன்றில் ஆண்களும் மற்றொன்றில் பெண்களும் தங்குவதற்கு ஏற்பாடாகி இருக்க, இரு தினங்களாக அலைந்த களைப்பும் மனசோர்வுமாக தனக்காக ஒதுக்கப்பட்டிருந்த கட்டிலில் சரிந்த இளம்பிறையின் கண்கள் தானாக மூடிக்கொள்ள தன்னை மறந்து உறங்கத் தொடங்கியவளை அறையில் இருந்த மற்றொரு தோழியின் உரத்த குரல் உறக்கம் கலைத்து எழ செய்தது. அறை தோழி பிரதீப்பின் வருகையை இளம்பிறையிடம் கூறிவிட்டு தன் மற்றொரு தோழிகளுடன் ரகசியமாக எதையோ கூற அறையின் ஜன்னல் அருகே ஓடி சென்ற அனைவரின் பார்வையும் ஒரே இடத்தில் நிலைக்க அவர்களது ரகசிய சிரிப்பிற்கும் கேலி பார்வைக்குமான பொருள் புரியாதவளாக அண்ணன் தானே வந்திருக்கிறான் என்கிற அசட்டையான எண்ணத்துடன் விரிந்து கிடந்த தலைமுடியை பின்னலிடக்கூட சோம்பல் கொண்டவளாக அறையை விட்டு வெளியேறினாள் இளம்பிறை.